ஏம்மா ஊர்வசி, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அவர் விரல் கட்டாயி ரத்தம் வந்துட்டு இருந்ததுப்பா.
விரல கட்டானா ஃபர்ஸ்ட் எய்ட் தான் பண்ணணும். அவன் மொத்த கையும் அடிபட்டுருச்சுன்னா கையை தூக்கி வாயில் வச்சுக்கோ. நீ நீ உறிஞ்சதுல இவன் ரத்தம் மட்டும் உள்ள போயிருக்காது. ராத்திரி அடிச்ச சரக்கு கூட சேர்த்து உன் வாய்க்குள்ள போயிருக்கும். முதல்ல வீட்டுக்குள்ள போ, தள்ளுறா.
பப்பு
ஊர்வசி,
பப்பு.
டேய் கிழட்டு பயல, என்னையாடா நக்கல் பண்ணிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு போற? எப்ப பார்த்தாலும் என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கியாடா? என்னைக்காவது உன் முகத்தை கண்ணாடியில பார்த்திருக்கியாடா? என்னை விட கேவலமானவன்டா நீ. டேய், என்ன மாதிரி ஒருத்தன் உன் வீட்டுக்கு வர்றது உனக்கு தான்டா நல்லது, புரிஞ்சுக்கடா. அப்பாடா, ஸ்டார்ட் ஆயிருச்சு, அப்படியே கிளம்புவோம்.
அந்த பப்பு விஷயத்தை பத்தி கேள்விப்பட்டேன், அது உண்மைதானே?
ஆமா, இதெல்லாம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சது? ஆமா, என்னால் முடிஞ்ச ஹெல்ப் அவனுக்கு பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
என்ன நல்லா இருக்கு? அந்த கருப்பை உனக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கான்னு சொல்ல வரியா நீ?
நான் வந்து டேஸ்ட் பத்தி பேசல,
ம்?
ஃபீல் பத்தி பேசிட்டு இருக்கேன்.
ஆமா, அந்த கருப்பனை நீ லவ் பண்ணிட்டு இருக்கே என்ன?
ஆ
ஆ ஆ
அக்கா, என்னோட லவ்க்கு நீ தான்க்கா எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஆ என்னது? போய் போய் இந்த உலகத்துல உனக்கு அவனா கிடைச்சானா? அந்த பப்பு மூஞ்சுன்னா அவனோ? அந்த பப்புவை நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னா உன் லைஃபே வேஸ்ட் ஆயிடும்.
ஏன் முன்னாடியே என் லவ்வரை இன்சல்ட் பண்ணாத.
ஆ?
மனுஷங்களோட லைஃப்பில் இந்த மாதிரி கலரோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முக்கியம் இல்லை, மனசு எப்படி இருக்குன்றது தான் பார்க்கணும்.
ம்? இவளுக்கு பயங்கரமா பைத்தியம் பிடிச்சிருக்கு. இது இன்னையோட எப்படியாவது நிறுத்தணும். சரி சரி, இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிட்டியா?
ஐயோ, அம்மா கிட்ட மட்டும் சொன்னா கும்மி எடுத்துருவாங்க. அதனால தான் இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்கிறேன்.
ம்.
சாம்பா, சாரி சாம்பா, நீ வரலன்னு சொன்னதும் நான் வேற ஒரு விஷயத்துல பிஸி ஆயிட்டேன்.
ஆ ஆ It's okay.
கொஞ்ச நேரத்துல நானே ஒரு ரூமுக்கு வரேன்.
ஆ
நம்ம அங்கே பேசிக்கலாம், ஏன்னா இங்கே பர்சனலாக நம்மளால பேச முடியாது.
ஆ
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்
சரி சரி, நான் அங்கே வரேன், ஓகேவா?
ம் ஓகே.
ஏய், நம்ம விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிடும் பயப்படுறியா?
ம் ஆ
அவ நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கா.
ஆ ம்.